ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்கன்னு நினைக்கிறேன். எல்லாம் சாப்பிட்டீங்களான்னு சொல்லிட்டு சொல்லுங்கள். லைவே போடுறதில்ல, எல்லாரையும் மிஸ் பண்ணுறேன். கண்டிப்பாக லைவ் போடுறேன், எல்லா கண்டிப்பாக வர்றேன் லைவுக்கு. இன்றைக்கி வந்து என்ன வீடியோ பார்க்க போகிறீங்கன்னா, இன்றைக்கி வந்து நாங்கள் வீரபாண்டி திருவிழாவுக்கு போயிட்டு வந்தாங்க. வீரபாண்டி திருவிழா மேக்ஸிமம் எல்லாருக்குமே தெரியும். நல்லா சூப்பரான எல்லா ஊர் மக்கள் ஜனமும் வருவாங்க அந்த திருவிழாவுக்கு. அங்கே போய் நாங்கள் வந்து கொஞ்சம் பர்ச்சேஸ்லாம் பண்ணிட்டு வந்திருக்கேன் பாப்பாவுக்கு. எங்கே போனாலும் நம்ம பர்ச்சேஸ் பண்ணுறது மட்டும் நிப்பாட்டவே மாட்டோம். எங்கே போனாலும் நம்மளுக்கு இதே வேலை தான். என்ன பண்ணுறது, மூணு பொம்பளை பிள்ளை சி வாயில் வரமாட்டேது, என்ன சொல்கிறது, மூணு கேர்ள்ஸ் இருக்கோம் வீட்டில். அதனால கிளிப்பு, லொட்டு, லொசுக்கு, லப்பர் பேண்டு, இந்த மெயினான ஐட்டம் வந்து இந்த கிளிப்பும் இந்த லப்பர் பேண்ட் மட்டும் நமக்கு நிறைய தேவைப்படுது. அதனால் நம்ம இந்த மாதிரி திருவிழாவில் பர்ச்சேஸ் பண்ணிட்டா தான் மெ மெனக்கட்டு கடையிலலாம் போய் பர்ச்சேஸ் பண்ணுறதே கிடையாது. சரிங்க ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி என்னென்ன வாங்கிட்டு வந்திருக்கேன்னு சொல்லிட்டு நம்ம பார்க்கலாம். எல்லோரும் வந்து என்னோடய வீடியோவை சப்போர்ட் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். நிறைய வீடியோஸ் போட்டிருக்கேன், சப்போர்ட் பண்ணுங்கள். நான் நல்லா எடிட் பண்ணி தம்ப்லைன் வச்சு போடுறேன். ஆனால் வந்து லைக்ஸ் வர மாட்டேது, எதுவுமே வியூஸு போக மாட்டேது, கஷ்டமாக இருக்குது. என் பாப்பா வேற கத்துறா, ஒரு நிமிஷம் பொறுங்க. நம்ம வீடியோ இருக்கும் போதே கத்துவா. சாரி ஃப்ரெண்ட்ஸ், என் கொழுந்தனார் பிள்ளை வீட்டுக்கு வந்திருக்காளா, ரெண்டு பேரும் அடித்து மல்லு கட்டிக்கிட்டு சண்டை போட்டுக்கிட்டு கிடக்காங்க. அதான் அம்மா அம்மா வாக்க வா வான்னு கூப்பிட்றான். சரிங்க, எனக்கு என்னென்ன வாங்கிட்டு வந்திருக்கோன்னு சொல்லிட்டு பார்ப்போம். ஃபஸ்ட்டு வந்து வளையலுங்க. நான் வந்து அந்த திருவிழாவில் தான் வந்து வளையல் வாங்குவேன். இந்த வளையல் எப்பயுமே நிறையா பிரட்டி பிரட்டி பார்ப்பேன். ஆனால் இந்த வாட்டி போனோன்னு எனக்கு பிடிச்சிக்கிருச்சுங்க. டக்குன்னு எடுத்த வளையல் இது. போனோன்னு இந்த வளையல் பார்த்தோன்னே எனக்கு ரொம்ப பிடிச்சிருச்சுங்க. பாருங்கள், சூப்பராக இருக்குது பாருங்கள், பக்கத்தில் பாருங்கள். அப்படியே போனோன்னே இந்த வளையல் வந்து என்ன சொல்கிறது, மனசுக்கு வந்து அப்படியே இதுதான் எடுக்கணும் எடுக்கணும்னு சொல்லிட்டு அட்ராக்ஷன் ஆயிடுச்சு. அதனால் வந்து இந்த வளையல் வந்து எடுத்தேங்க. இதோட ரேட் பார்த்தீங்கன்னா நூறுரூபா. நூறுரூபாய்க்கு பரவாயில்ல, இல்லை நல்ல வளையல், நம்ம ஃபங்க்ஷனுக்கெல்லாம் போட்டுக்கலாம். போன வருஷமும் எடுத்தேன், சூப்பராக இன்னுமே உழைக்குது. அதனால் இந்த வருஷமும் ஒரு வளையல் எடுத்துகிட்டு வந்துட்டேங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா பாப்பாவுக்கு வந்து கிளிப்பு வாங்கியிருக்கேங்க. பாப்பா வந்து இப்போ முடி வளர்க்குறாளா சின்ன பாப்பா, அதனால இந்த எங்கள் வீட்டில் சண்டையே வந்து இந்த லப்பர் பேண்டு கிளிப்புக்கு தான் ரொம்ப சண்டை வருது. மூணு பேர் இருக்கோமா, அதனால் வந்து பாப்பாவுக்கு நிறைய கிளிப்பு வாங்கிட்டு வந்தாச்சு. ஸ்கூலு ஸ்கூல் ஓப்பன் பண்ண போகிறாங்க, கலர் கலராக ட்ரெஸ்ஸுக்கு மேட்சாக குத்தி விடலான்னு சொல்லிட்டு ப்ரிட்டியாக இருக்குன்னு சொல்லிட்டு இது வாங்கிட்டு வந்தேன். பாருங்கள் இது எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். அதுக்கப்புறம் வந்து பாப்பாவுக்கு வந்து பிரேஸ்லெட் வாங்கினேங்க. சின்ன பாப்பாவுக்கு வந்து பிரேஸ்லெட் சூப்பராக இருக்குது, பார்க்கும் போதே நல்லா இருந்துச்சு. நம்மளே போட்டுக்கலாம். இங்கே பாருங்கள், கையில் இப்படி போட்டுக்கலாம். பாப்பாங்களுக்கெல்லாம் போட்டால் அழகாக இருக்குது. இது வேணும்னு சொல்லி வீண் பிடிச்சி வாங்கினாங்க. அவளை கடைக்குள்ளே கூப்பிட்டு போனோன்னே, நீ எனக்கு பொம்மை தான் வாங்கி தர மாட்டேற, இதாவது வாங்கி கொடுன்னு அதான் செலெக்ஷன் பண்ணிச்சு. அதனால வந்து இந்த ப்ராஸ்லெட் ஒன்று வாங்கினேன். இந்த பிள்ளைகளை பெற்றுக்கிட்டு அதுகளுக்கு கைக்கு காலுக்கு மூக்கு இது வாங்குறதுக்கே நம்மளுக்கு நேரம் சரியாக போயிடுது. பொம்பளை பிள்ளைய பெற்றதுக்கு பேசாமல் ஆம்பளை பையனை கூட பெற்றுக்கலாம். ஒரு பேண்ட் சட்டையை போட்டு பேசாமல் ஃபங்க்ஷனுக்கு கூப்பிட்டு போயிடலாம். அதுக்கடுத்து வந்து இப்போ வந்து ஃபேவரட் இப்போ வந்து ஃபேமஸாக போகுதுங்க இந்த ப்ரேஸ்லெட்டு. இது வந்து பெரிய பாப்பாவுக்கு வேணும்னு சொல்லி அடம் பிடிச்சி வாங்கினாங்க. இதில் பாருங்கள், ஒரு கீ செயின் மாதிரி தொங்குது பாருங்கள். இது வந்து நிறைய யூடியூபர்ஸ் எல்லாம் போட்டிருக்காங்க இந்த கீ செயின். இது ஒன்று வாங்கினேங்க. ஆனால் ரேட்டெல்லாம் கொஞ்சம் எச்சு தாங்க. இங்கே திருவிழா இதில் வாங்கும்போது ரேட்லாம் எச்சா வருது. அப்புறம் வந்து இந்த கிளிப்பு ஒன்று வாங்கினேங்க. பாருங்கள் எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். இது வந்து இந்த கிளிப்பு பாப்பாவுக்கு பெ பெரிய பாப்பாவுக்கு வந்து மண்டையில் குத்துறதுக்காண்டி சின்ன கிளிப்பு. நம்மளுக்கெல்லாம் இது வந்து செட் ஆகாது. நம்மளுக்கெல்லாம் அடர்த்தி முடி, அவங்களுக்கு வந்து சைனிங்காக சாஃப்டாக இருக்குது. அதனால தான் அவங்களுக்கு இந்த கிளிப்பு வந்து ரெண்டு வாங்கியிருக்கேங்க. இங்கே பாருங்கள், ரெண்டு கிளிப்பு. அதுக்கப்புறம் வந்து குசி கிளிப்புங்க. இது மெயினுங்க. இது நம்ம வீட்டில் பெருஞ்சண்டை வருங்க. பூராத்தி எடுத்து அவளுக்கு மண்டையில் குத்திடுவாளுங்க. எனக்கு குசி கிளிப்பே இருக்காது. நான் சண்டை போடுவேன் எங்கே கிளிப்பை காணோன்னு. அதனால ஒரு அட்டையை தூக்கிட்டு வந்துட்டே பாருங்க, ஒரே மாசத்துல தொலைஞ்சு போயிடும். அது எப்படி தான் தொலையுதுன்னே தெரியல. இந்த குசி கிளிப்பு இந்த ஊக்கெல்லாம் எப்படி தான் தொலையுதுன்னே தெரியாதுங்க. ஒரே மாதம்தான். அதுக்கடுத்து ரெண்டு கிளிப்பு நாலு கிளிப்பு இவ்வளோ தான் இருக்கும். இது ஃபுல்லாக எங்கே போகுதுன்னே தெரியாது. அதனால ஒரு அட்டை குசி கிளிப் வாங்கிட்டேன். அப்புறம் வந்து பாப்பா வந்து கலர் பொட்டு வேணுமா அப்படின்னு கேட்டா சின்ன பாப்பா ஸ்கூலுக்கு வச்சுட்டு போக. அந்த கலர் பொட்டு வந்து பயங்கர ஃபேமஸான பொட்டு. கலர் கலராக நம்ம ட்ரெஸ்ஸுக்கு மேட்சாக வச்சுக்கலாம். பாப்பா அவங்களுக்குலாம் அழகாக அலங்காரம் பண்ணலாம். அதனால் இந்த கலர் பொட்டு ஒன்று வாங்கினேன். அதுக்கப்புறம் வந்து பாப்பாவுக்கு வந்து மறுபடியும் ஒரு கிளிப்பு இங்கே குத்தணுமா அம்மா இந்த கிளிப்பு வேணும் அப்படின்னு சொன்னான். என்னென்ன கேட்குறாளுங்க தெரியுமா? ஐயோ இந்த மாதிரி திருவிழாவில் கடை போட்டுட்டா ஒருத்தி இங்கிட்டு இழுக்கிறா, ஒருத்தி இங்கிட்டு இழுக்கிறா, ரெண்டு பொம்பளை பிள்ளைய பார்த்துட்டு இங்கிட்டு இங்கிட்டு நான் அலமோதிக்கிட்டு கிடந்தேங்க. இங்கே பாருங்க இந்த கிளிப்பு. அந்த கூட்டத்தில் இவளுக்கு திங்ஸ் வாங்க நான் இந்த கடைக்கு இழுக்கிறாளுங்க, எனக்கு வாங்கி தரலன்னு அவன் முறைக்கிறா, எனக்கு வாங்கி தரலன்னு இவன் முறைக்கிறா. ரெண்டு பொம்பளை பிள்ளை பெற்றவங்களும் நீங்களும் இந்த நிலமையில தான் இருக்கீங்களான்னு சொல்லிட்டு சொல்லுங்கள். அப்புறம் வந்து ரெண்டு ரோஸ் வாங்கினேங்க. இங்கே பாருங்கள், சூப்பராக இருக்கு பாருங்கள். இது வந்து செவந்தி பூ மாதிரி இருக்குது பாருங்கள். இது வந்து நம்ம வச்சுக்கலான்னு சொல்லிட்டு இது வந்து பாப்பாவுக்கு வாங்கினேங்க. அப்படியே ஒரிஜினல் ரோஸ் மாதிரியே இருக்குது பாருங்கள். நிறைய வச்சுருந்தாங்க என்ன கலர் கலராக. ஆனால் நான் ரெண்டு தான் வாங்கினேன். போதும் இப்போதைக்கு போதும், யூஸ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் இது வேறு ஏதாவது திருவிழா போட்டாங்கன்னா வாங்கிக்கிற வேண்டியதான். அதுக்கப்புறம் மெயின் வந்து இங்கே பாருங்கள், நான் எவ்வளோ லப்பர் பேண்டு தூக்கிட்டு வந்திருக்கேன். வெறும் லப்பர் பேண்டு தாங்க. இந்த பூ காமிச்சியம்மா பக்கத்தில்.
ஆ.
இங்கே பாருங்கள், இங்கே பாருங்க, நல்லா இருக்குல்ல இந்த பூ. இந்த லப்பர் பேண்டு ஏன் இவ்வளோ வாங்கியிருக்கேன்னா, எங்கள் வீட்டில் வந்து அதை சொன்னேன்ல மூணு கேர்ள்ஸ் இருக்கோம்னு இந்த லப்பர் பேண்டுக்கு பெருஞ்சண்டைங்க. அதனால தனித்தனியாக ஆளுக்கு ரெண்டு ரெண்டு லப்பர் பேண்டு அள்ளிட்டு வந்துட்டேங்க. இங்கே பாருங்கள், இது ரெண்டு லப்பர் பேண்ட். இது என் எனக்கு ஒன்று, என் பெரிய பொண்ணுக்கு ஆளுக்கு ஒன்று ஒன்று. அதனால் இந்த லப்பர் பேண்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். அப்புறம் பாப்பா வந்து இந்த லப்பர் பேண்டு சாஃப்டாக இருக்குமா வேணும்னு கேட்டால், அதனால் இந்த லப்பர் பேண்டு இது பொம்மை மாதிரி சாஃப்டாக இருக்குது, அதனால் இது ஒன்று. இதுவுமே என் பாப்பாவுக்கும் எனக்கும் ஆளுக்கு ஒன்று ஒன்று, பெரிய பாப்பாவுக்கும் எனக்கும் ஆளுக்கு ஒன்று ஒன்று. பெரிய லப்பர் பேண்ட் தான் எங்களுக்கு செட் ஆகும். பாருங்கள், இப்போ கூட ஒன்று போட்டிருக்கேன் பாருங்கள். அவள் ப்ளூ கலர் போட்டிருக்கேன், நான் ரெட் கலர் போட்டிருக்கேன். இது ரொம்ப நாள் ஆச்சு, இது ஒன்று தான் யூ மாற்றி மாற்றி யூஸ் பண்ணிகிட்ருக்கோம் ரெண்டு பேரும். அதனால் இந்த வாட்டி லப்பர் பேண்ட் அதிகமாக எடுத்துகிட்டு வந்தாச்சு. அதுக்கப்புறம் வந்து இது சின்ன பாப்பாவுக்குங்க. அவளுக்கு முடி வளர்க்குறேன்ல, அவளுக்கு லப்பர் பேண்ட் வேணும்னு சொல்லிட்டா. இது பூரா அவள் செலெக்ஷன் பண்ணதுங்க. நீங்கள் மட்டும் லப்பர் பேண்ட் எடுக்கிறீங்க, எனக்கு லப்பர் பேண்ட் வேணும்னு இதெல்லாம் வேணான்னு சொன்னேன். இதை தூக்கிருச்சு, இதை தூக்கிருச்சு, அதுக்கப்புறம் இதையும் தூக்கிருச்சுங்க. இதுவும் வேணும். எத்தனை லப்பர் பேண்ட் எடுக்கிறா தெரியுமா? ஒரு ஆறடி கூந்தல் வளர்க்குறான்னு இவ்வளோ லப்பர் பேண்டு. இங்கே பாருங்கள், இது வந்து பாசிலேயே சூப்பராக இருக்குது. இது வந்து எங்கேயா ஃபங்க்ஷன் போனால் போட்டுக்கலாம், குட்டி பாப்பாவுக்கு பே நல்லாயிருக்கும் அப்படின்னு சொல்லி வாங்கினேன். இது ஒன்று அவளுக்கு தான் வாங்கினேன். இதெல்லாம் நம்மளுக்கெல்லாம் செட் ஆகாது. அவளுக்கு மட்டும் நாலு லப்பர் பேண்டுங்க. அவளை மட்டும் கூட்டே போகக்கூடாது. இந்த கூட்டு ஒரு குடியை வளர்த்துட்டு எனக்கு இந்த லப்பர் பேண்டு வேணும், இந்த லப்பர் பேண்டு வேணும், இந்த லப்பர் பேண்டு வேணும்ன்ட்டு அநியாயம் பண்ணுறாங்க. இதுதாங்க நம்ம திருவிழா வாங்கின திங்ஸ். இவ்வளோ தான் வாங்கினேன், அவ்வளோதான் வாங்க முடிஞ்சிச்சு. வாங்கினேன் போதும், அதுவே பட்ஜெட் வந்துருச்சுங்க. அப்பா நம்ம ஒன்று ரெண்டு வாங்கும்போது தாங்க பட்ஜெட் பயங்கரமாக வருது. அப்புறம் ஊக்குங்க, இந்த ஊக்கு மெயினாக நம்மக்கிட்ட தொலைஞ்சி தொலைஞ்சி போயிடுது. அதனால் ஒரு ஊக்கு செட்டு வாங்கினேன். இதுவே இந்த இந்தான்னு பட்ஜெட் அது வாட்டி எகிரிக்கிட்டே போகுது. நம்ம நினைக்கிறோம் என்ன பண்ணுறது, பிள்ளைகளுக்கு வேணும்ல அந்த ஃபங்க்ஷனு, இந்த மாதிரி எங்கேயாவது அழகு பார்க்கணும்ல, நம்மளும் போட்டு அழகு பார்க்கணும் பெண் குழந்தைகளுக்கு அப்படின்னு சொல்லிட்டு தான் நான் எனக்கு கூட அதிகமாக பர்ச்சேஸ் பண்ணல, பூரா பிள்ளைகளுக்கு தான். இப்போ வர வர பிள்ளைகளுக்கு தான் பர்ச்சேசிங். இதுதாங்க நம்ம வாங்கின பொருள். எப்படி இருக்குன்னு சொல்லி கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். சரிங்க, அவ்வளோதாங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். நீங்கள் மேலும் மேலும் எனக்கு சப்போர்ட் பண்ணாதான் நான் இன்னும் நிறைய வீடியோஸ் போட முடியும். லைக் பண்ணுங்கள். லைக் தான் பண்ண மாட்டீங்க, ப்ளீஸ் உறவுகளை லைக் பண்ணுங்கள். Bye friends.